வாங்க கிழங்கு வேவிச்சு தாளிக்கலாம். குச்சி கிழங்கு, மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க, குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், குச்சி கிழங்கு ஒரு கிழங்கு வேவிச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், அதுக்கு என்னென்ன போடுறதுன்னு எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு வரமிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை, தெரியுதுங்களா? அப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரே ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், மஞ்சப்பொடி, அப்புறம் ஒரு பட்டை, கொஞ்சோண்டு பட்டையும் ஒரு கிராம்பும், ஒரு ஸ்பூனு இது கறி மசாலு, கொஞ்சம் பெருங்காய பொடி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் மக்களே. எண்ணெய் ஊற்றிட்டோம், ஒரு வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ கடுகு போட போகிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ ஒரு பட்டையும் கிராம்பையும் போடுறோம். இப்போ வரமிளகாயை போட்டுடுறோம். அது கொஞ்சம் தீஞ்ச மாதிரி மிளகாய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள். நான் ஒரு கையில் வச்சுக்கிட்டு போட முடியாதனால அப்படியே அள்ளி போட்டுட்ருக்கேன் பெருங்காயத்தூள். இப்போ தான் வெங்காயம் போட போகிறோம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயம் சுத்த வணங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு ஓரளவு. இப்போ கிழங்கு சேர்த்துக்க போகிறோம். குச்சி கிழங்கு ஒரே ஒரு கிழங்க நாலு விசில் விட்டு வேவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த நரம்பு உள்ளே இருக்கெல்லாம் எடுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி செஞ்சுக்கிங்க. தேங்காய் வேணாலும் போடலாம். மட்டை உரிக்கிறதுக்கு சலுப்பு, அதனால் நான் போடலை. தேங்காய் கிடக்குது நாலு காய், ஆனால் மட்டை உரிக்கிறதுக்கு சங்கடமாக இருந்துச்சு, அதனால் போடல. உப்பு நான் மொதலே போட்டு வேக வச்சுட்டேன். இப்போ மஞ்சள் தூளையும் கறி மசாலையும் அதில் சேர்க்குறோம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதெல்லாம் எங்களுக்கு சோத்துக்கே இல்லை. அப்போல்லாம் இந்த மாதிரி டெய்லியும் ஒரு ஒரு கிழங்கு பிடிங்கி, ஒவ்வொரு குச்சை பிடுங்கி அந்த கிழங்கு வேவிச்சு தாளித்து, அப்போல்லாம் பச்சை மிளகா ஒவ்வொரு முறம் அரிஞ்சு பொட்டி பெரிய டேவ்ஸாவை வச்சு வேவிச்சு எல்லாரும் ஆளுக்கு ரெண்டு கரண்டி சாப்பிட்டாதான் சோறு. இது ஒரு நாளைக்கு. இந்த பரங்கிக்காய் பூசணிக்காயின்னு சொல்லுவோம்ல, அது ஒரு நாளைக்கு. இந்த மாதிரி தான் சாப்பாடு. அப்படியெல்லாம் சாப்பிட்டோம். இன்றைக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்தில் நல்லா தான் இருக்கும். பாருங்கள் மக்களே, இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். கிழங்கு வேவிச்சு தாளிச்சாச்சு, ரெடி. வாங்க சாப்பிடலாம். தெரியுதா உங்களுக்கு? நல்லா வெந்து போச்சு கிழங்கு. இல்லைன்னா கொஞ்சம் இதாக இருக்கும். நான் ரெண்டு நாலு விசில் விட்டதுனால ரொம்ப வெந்து போச்சு. பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். ஆமாம், இது என்னது?